வணக்கம். நாலடியார் பாடல் எண் இருநூற்று ஏழு. நாள்வாய்ப் பெறினும் தன் நள்ளாதார் இல்லத்து வேளாண்மை வெங்கருணை வேம்பாகும் கேளாய் அபராணப் போழ்தின் அடகிடுவரேனும் தமராயார் மாட்டே இனிது. இந்த பாடலுக்கு பொருள் காணும் பொழுது இரண்டாவது அடியில் உள்ள தனிச்சொல்லில் இருந்து துவங்க வேண்டும். கேளாய் என்று உள்ளது. கேளாய் என்றால் பாண்டியனே கேட்பாயாக என்பது பொருள். இந்த நாலடியார் பாடலில் உள்ள செய்யுட்கள் முழுவதுமே ஜைன முனிவர்களால் பாண்டியனை விழித்து கூறப்பட்டன. ஆகலின் கேளாய் என்னும் ஏவல் வினைமுற்றுக்கு முன்னர் பாண்டியனே என்று நாம் கொள்ளலாம். கேளாய் பாண்டியனே என்றால் கேட்பாயாக. இப்போ முதல் அடிக்கு போயிடலாம். நாள்வாய்ப் பெறினும் தன் நள்ளாதார் இல்லத்து. நாள்வாய்னா என்ன? முற்பகல், அதாவது ஃபோர்நூன் அப்படின்னு நாம் ஆங்கிலத்தில் சொல்கிறோமில்ல, அதுதான் நாள்வாய். அதுதான் உணவு உண்ணத்தக்க காலம். அதாவது நண்பகலுக்கு நண்பகலுக்கு முன்னால் நமக்கு சாப்பாடு கிடைச்சா நல்லது. நாள்வாய் அப்படிங்கிறது ஃபோர்நூன். நாள்வாய் பெரினும் தன் நள்ளாதார் இல்லத்து, அதாவது நமக்கு உறவினராக இல்லை, நம்ம மேலே ஒரு அன்பாக இல்லை, ஏதோ கடமைக்காக நமக்கு சாப்பாடு போடுறாங்கன்னு வச்சுக்கலாம். அவ்வாறு நட்பு இல்லாத சுற்றத்தார்களை குறிக்கும் சொல் தான் வந்து நள்ளாதார். தம் நல் நள்ளாதாருங்கிறது அங்கே தன் நள்ளாதார்னு புணர்ந்திருக்கு. சரி, அவங்க வீட்டில் போயிட்டு இல்லத்து வேளாண்மை வெங்கருணை வேம்பாகும். வேம்பாகும்னா கசக்கின்ற வேப்பங்காய் போன்றது ஆகும். எது கசக்கின்ற வேப்பங்காய் போன்றதாகும்? வேளாண்மை வெங்கருணை பெறினும் அப்படின்னா வேளாண்மை என்பது உபகாரமாக கொடுக்கப்பட்ட வெம்கருணை. வெம்னா சூடானது அல்லது விருப்பமானதுன்னு வச்சுக்கலாம். இங்கே விருப்பம்னே வச்சுக்கலாம். வெம்மை வேண்டல் என்பது தொல்காப்பியம் சொல்லதிகாரத்தில் உரியியலில் உள்ள நூற்பா, முப்பத்தெண்டாவது முப்பத்தெட்டாவது நூற்பா வெம்மை வேண்டல் அப்படின்னு வரும். வெம்மை எனினும் விருப்பம் எனினும் ஒரே பொருள். அப்போ வெம்கருணை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கருணை அங்கே ரன்னகரம் போட்டிருக்கு பாருங்க, டன்னகரம் இல்லை, கருணை. வெங்கருணை அப்படின்னா நல்ல விரும்பி நாம் உண்ணக்கூடிய அந்த பொறிக்கறி உணவு, அதுக்கு தான் வெங்கருணைன்னு பேர். அவங்க வந்து உபகாரமாக இதை கொடுக்குறாங்க, இந்த சாப்பிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு. வேளாண்மை வெங்கருணை வேம்பாகும். எப்போன்னா தன் நல்லா நல்லாதார் இல்லத்து, தன்மேல் உண்மையாகவே ஒரு அன்பு, ஒரு சுற்றம் அதெல்லாம் காண்பிக்காதவர்கள் வீட்டில் போய் இவ்வளவு நல்ல உணவை சாப்பிட்டா அது வேப்பங்காய் மாதிரி தான் இருக்கும். ஆனால் மூன்றாவது நான்காவது அடியை பாருங்க. அபராண போழ்தின் அடகு இடுவரேனும் தமராயார் மாட்டே இனிது. அது என்ன அபராணம்? அபராணம்னா அது ஒரு வடசொல். அது அபராணகம், அபராணகா அப்படின்னு இருக்கும். அது அபராணம்னு திரிந்து வந்திருக்கு. அபர அன்ஹம் அப்படிங்கிற ரெண்டு பதங்கள் வட சொல்லில் தீர்க்கும் சந்தியில் புணர்ந்து அபரான்ஹம் அப்படின்னு ஆகும். அபரம்னா பின், லேட்டர், அன்ஹம்னா பகல். ஆகவே அபராணம் அப்படின்னா பிற்பகல். இப்போது நம்ம மத்தியானம்னு சொல்கிறோம். மத்தியானங்கிறது உண்மையில் அது நண்பகல். த சரியான தமிழ் சொல் வந்து நண்பகல். அங்கே இது மத்திய அப்படின்னா நடு, அன்ஹம் அப்படின்னா பகல். அப்போ மத்தியான் மத்தியன்ஹா அப்படிங்கிறதா மத்தியானம்னு ஆகி அது நடுப்பகலை குறிக்கிறது. அதே போல் இந்த அபராண பொழுது அப்படிங்கிறது அது வடசொல், அது பிற்பகல் நேரம். நமக்கு வந்து நண்பகலில் சாப்பாடு கிடைக்கல, பிற்பகலில் தான் இந்த சாப்பாடு நேரமெல்லாம் முடிந்து நமக்கு சாப்பாடு கிடைக்குது. அந்த அபராண பொழுதில் அடகு இடுவரேனும், அடகுன்னா கீரை, நம்ம காட்டில் தானாக முளைச்சிருக்கும் கீரை, அதையெல்லாம் பிடுங்கி அந்த கீரையை கடைஞ்சி அப்புறம் ஏதாவது கொஞ்சம் அரிசி செஞ்சு அந்த கீரை சோறு அது இடுவரேனும் தமராயார் மாட்டே இனிது. தமராயர்னா அந்த அன்புள்ள சொந்தக்காரர்கள். அவங்க வீட்டில் போய் வெறும் கீரையை கடைஞ்சு சாப்பிட்டா கூட அது இனிமையுடையதாகும் என்பது இந்த பாடலின் பொருள். அப்போ இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, அன்புள்ள சுற்றத்தார் அன்பில்லாத சுற்றத்தார் ஆகியவர்களிடத்தில் கொள்ளும் ஆகாரத்தின் தன்மைகள் விளக்கிச் சொல்லப்பட்டிருக்கிறது.